அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Today serial review for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுல நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை காலன் மந்திரவாதியை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை துர்கை அம்மனை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ புதுசாக வந்திருக்கிற கௌரி சீரியலுக்குள்ளவே வந்திருக்கிற துர்கா சீரியல் இன்றைக்கி பார்ட் 2 போட போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட கடப்பா கனகா ஆல்ரெடி நம்மளோட ஜனாவோட ஃபோனை எடுத்து துர்கா சீரியலை பார்க்குறதுக்காக அவங்களோட வாய்ஸில் ஃபோன் பண்ணி நம்மளோட டிஎஸ்பி நந்தினிக்கு வர வச்சுட்டாங்க வீட்டுக்கு. இது வந்து நம்மளோட ஜனாவுக்கு தெரியாதுங்க. நம்மளோட ஆவுடையப்பன் இதை புரிஞ்சுக்கிட்டாரு. எல்லாம் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து துர்கா 2 சீரியலுக்காக வெயிட் பண்ணிட்டுக்கிறாங்க. இப்போ வந்து நான் எதுக்கு வந்திருக்கிறேன்னா, சிலை கடத்தல் விஷயத்தை பற்றி ஜமீன் ஆவுடையப்பன் பேச சொல்கிறதுக்காக வர சொல்லியிருந்தீங்கன்னு சொல்லிட்டு ஜனா கிட்ட கேட்கும்போது நான் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட துர்கா பார்ட் 2 வந்ததுலேயும் ஒரு அதிர்ச்சி நடந்துச்சு. நம்மளோட துர்கா வந்து இதுக்கும் நம்மளோட கோயில் கடத்தல் விஷயத்துக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குங்க மேடம், இது நேரில் நடந்த மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா டிஎஸ்பி நந்தினி கிட்ட ஜமீன் ஆவுடையப்பனை கொளுத்தி விட்டாங்க. நம்மளோட ஆவுடையப்பனை பார்த்ததும் நம்மளோட ஆவுடையப்பன் டிஎஸ்பி நந்தினி கிட்ட கையும் காலமாக வசமாக தான் மாட்டிக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.